ஆல்ரெடி நம்மளுடைய போன வீடியோல சொல்லியிருந்தோம், ஈரானுக்கு ஒரு வார்னிங் கொடுத்திருக்கு America. ஈரான் தன்னுடைய நாட்டுல துப்பாக்கி சூடு நடத்தினால், அங்கு போராடக்கூடிய மக்களுக்கு எதிராக துப்பாக்கி சூடு நடத்தினால் America அதில் தலையிடும், எங்களுடைய ராணுவம் அதற்கு தயாராக இருக்கிறது என்று donald trump சொன்னதற்கு, எத்தனை நாட்டினுடைய இன்டர்னல் அஃபேர்ஸ் நீங்க தலையிடுவீங்க, உலகத்துல எங்க பிரச்சனை நடந்தாலுமே அங்க நான் போய் மூக்கு நுழைப்பேன் என்று சொல்வது எப்படி நியாயமாக இருக்கும் என்று சொல்லி வாய மூடு மூடலைங்க. அதுக்குள்ளேயே வெனிசுவேலா நாட்டை போய் அட்டாக் பண்ணிட்டாரு donald trump. அதை பெருமையாக ட்வீட்டாகவும் போட்டிருக்காரு. The Foreign Ministry of Islamic Republic of Iran strongly condemns the interventionist remarks by U S President and other American officials concerning Iran's internal affairs. Such irresponsible positions, which constitute a continuation of the U S bullying and unlawful approach towards the Iranian nation, not only represent a flagrant violation to the fundamental principles and rules of the U N Charter and international law regarding respect for national sovereignty, but also amount to incitement to violence and terrorism against Iranian citizens. So ஈரானுடைய இன்டர்னல் அஃபேர்ஸை தலையிடாதீங்க, இது எங்களுடைய இன்டர்னல் அஃபேர், எல்லாத்துலயும் நீங்க மூக்கம் நுழைக்காதீங்க என்று ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்த அறிக்கை வருவதற்குள்ள வெனிசுவேலாவை அட்டாக் பண்ணிட்டாங்க America.